வணக்கம். என்னுடைய ஊர் வந்து பூக்குளம், அதாவது முதுகுளத்தூர் தாலுகா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அதான் என்னுடைய சொந்த ஊர். இது வந்து தாத்தா பாட்டன் பாரம்பரியமாக அப்பா தாத்தா அந்த மாதிரி இந்த தொழிலில் இருந்தாங்க. என்னுடைய காலகட்டங்களில் வந்து நான் இளைஞனாக இருக்கையில் வந்து எங்களுடைய கிராமத்தில் ஒரு 8வதுக்கு பிறகு கல்வி பயிலக்கூடிய சாதக சூழ்நிலை அப்போ இல்லை. இன்றைக்கி உள்ள சூழ்நிலை அன்னைக்கு இல்லை. மேலே படிக்க முடியாத ஒரு காரணத்தினால அப்பா அம்மாவோட இணைந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டேன். அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 87 90கள்லேருந்து இந்த தொழிலில் தான் இருக்கிறேன். இந்த தொழிலை பொறுத்தளவில் காலைல 9 மணி ஆச்சுன்னா மேய்ச்சலுக்கு அனுப்பி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். அதனால் வந்து மாற்று ஆள் கிடைத்தால் மட்டுமே ஒரு திருவிழாவோ வீட்டு விசேஷங்களுக்கு செல்ல முடியும். அது ஒரு இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சவால், ஒரு சிக்கல் அப்படிங்கிறது இந்த ஒரு ஆள் பற்றாக்குறை பிரச்சனை தான் எப்போவுமே வந்து. குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 ஊர்கள், மேய்ச்சல் முறைகள் வந்து வசதி வாய்ப்பாக இருந்தால் ஒரு 3 ஊர்களில் கூட குறைச்சிக்கிடுவோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவோணம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறோம். இன்னும் ஒரு மாதங்கள் கழித்து இங்கேருந்து நம்ம பக்கத்தில் வந்து மருதன்கொன் விடுதி அப்படின்ட்டு அது புதுக்கோட்டை மாவட்டம் வரும். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அங்கே போயிட்டோம்னா அங்கே வந்து ஒரு மழைக்காலம் தொடங்குற வரைக்கும், அதாவது வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த ஊரில் இருப்போம். அதற்கு பிறகு இன்னமும் கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடத்துக்கு, அதாவது மழைகள் அதிகமாக இருக்குது, பருவமழைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே ஆதனக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை இந்த மாதிரி பகுதிகள், பெருங்களூர் இந்த மாதிரி பகுதிகளில் ஒரு இடமா பார்த்து அங்கே போய் எல்லாமே வந்து இப்போ ஃபாரஸ்ட் ஏரியா அது வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணிகள் தேங்காது, அந்த இடத்துக்கு போயிடுவோம். மறுபடியும் டிசம்பர் மாதங்களில் வந்து காவிரி பாசன பகுதிகள், டெல்டா பகுதிகளுக்கு வந்துடுவோம். அதாவது ஒரத்தநாடு தாலுகா, மதுக்கூர் பகுதிகள், இந்த பகுதிகளுக்கு வந்துடுவோம்.
இதில் வந்து மொத்தம் வந்து ஒரு 4 நண்பர்களுடைய ஆடு, 4 நண்பர்கள் கூட்டுக்கடையாக சேர்ந்து போடுறோம். அதே வந்து பாதுகாப்போம். ஒரு நண்பர் சாப்பாடு எடுக்க போகணும்னு சொன்னால் மற்றவர்கள் துணைக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. இரவுகளில் வந்து 4 பேர் 5 பேர் இருக்கையில் ஆட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பயிர் பச்சைகளில் போகாமல் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இரவுகளில் திருடர்கள் பிரச்சனைகள், சில பகுதிகளில் திருட்டு பயங்கள் உண்டு. தனியாக இருக்கையில் வந்து 2 பேர் 3 பேர் வந்தாங்கன்னா அதையும் நம்மளை வந்து மிரட்டி நம்மளுடைய பொருட்களை அபகரிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த கூட்டுக்கடையாக இருக்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறனால இப்போ நாங்கள் 4 பேர் சேர்ந்து இருக்கிறோம். நோய் பராமரிப்புனா இப்போ வந்து பாருங்கள், இந்த ஆட்டுக்கு வந்து இன்னைக்கு இப்போ தான் நம்ம கோமாரி ஏற்பட்டிருக்கு பாருங்கள். வாயெல்லாம் பாருங்க, பச்சையாக இருக்கு இந்த கோமாரி நோய். இதற்கான மருத்துவம் வந்து நான் எப்போவுமே 100% மூலிகை மருத்துவம் தான் செய்வேன். இப்போ இதுக்கு பிறகு போய் இதுக்கு வந்து இயற்கை முறையில் ஜீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், மிளகு, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தயார் பண்ணி இந்த ஆட்டுக்கு 3 தினங்கள் கொடுக்கணும். 3 தினங்கள் கொடுத்தா தான் இந்த நோய் குணமாகும். அவ்வப்போது ஏற்படக்கூடிய அடிப்படை பிரச்சனை வந்து இயற்கை முறையிலேயே, அதாவது நாங்கள் வந்து தடுப்பூசிகளை தவிர அனைத்துமே 100% மூலிகை மருத்துவம் மூலமாகவே எங்களுடைய கால்நடைகள் நோய் பராமரிப்பை நாங்கள் செஞ்சுக்கிறோம். சில ஊர்களில் வந்து மழையே இல்லைன்னா ரொம்ப மேய்க்கிறதுக்கு சிரமப்பட்டு அடுத்த ஊர்களுக்கு இடம் மாறி போகையில் தண்ணி பிரச்சனைகள் ஏற்படும். சில பகுதியில் வந்து வறண்ட குளங்கள் இருக்கும், சில பகுதியில் வந்து பண்ணை குட்டிகள் இருக்கும். அங்கெல்லாம் தண்ணி காட்டுறதுக்கு பல பல சிக்கல்கள் இருக்கும். இப்போ நாங்கள்லாம் வந்து காவிரி டெல்டா பகுதியில் இருக்கனால அந்த பிரச்சனை இது வரைக்கும் சந்திக்கலை. ஒரு அடிப்படையாக ஒரு சாதாரணமாக ஒரு குடல் புழு நீக்க மருந்து ஒரு அவசரத்துக்கு வேணும் அப்படின்னு போய் கேட்டாலுமே வந்து நாங்கள் வந்து நீங்கள் உங்கள் ஊரில் தான் வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் இந்த இப்போ பிழைப்பு தேடி தொழில் சார்ந்து வரக்கூடிய ஊர்களில் அரசு மருத்துவமனையில் நாடுனா எங்களுக்கு அந்த மருந்துகள் கிடைக்கிறது இல்லை. சில பகுதிகளில் வந்து இப்போ மலை பிரதேசங்கள், அரசுக்கு சொந்தமான ஃபாரஸ்ட் பகுதிகளில் வந்து ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கெல்லாம் தடைகள்லாம் இருக்குது.
சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல இங்க இருக்கோம். இந்த வாழ்க்கை எங்களுக்கு பிடிச்சுதான் இருக்கு. ஆனா பிள்ளைங்களை விட்டு சொந்த ஊருக்கு போக முடியல, பார்க்க முடியல பிள்ளைங்களை. நாங்க பிரிஞ்சு இருக்கோம். அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பிரச்சனை தான் வாழ்க்கையே, ஒரு பிரச்சனை தான் வாழ்க்கையே, ஒரு போராட்டம் தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இது இந்த தொழிலை விட்டுட்டு மாற்று தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு எண்ணமோ ஒரு சிந்தனையோ எங்கள்கிட்ட இல்லை.